ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான பலன், அக்டோபர் பதினொன்று முதல் அக்டோபர் இருபது வரை. இப்போது முதல் நாள் அக்டோபர் பதினொன்று நமக்கு உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரங்கிறது தனுசு ராசியில் ஒரு பாதமும் மகர ராசியில் மூணு பாதமும் இருக்குது. நண்பகல் பதினொன்று நாற்பதுக்கு மகர ராசிக்கு சந்திரன் மாறிவிடுவார். அப்போ நம்ம லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிற சந்திரன் சூரியன் மாதிரி செயல்படுறாரு. பதினொன்று நாற்பதுக்கு மேலே நாலாம் இடத்துக்கு போயிடுறார். சூரியனுடைய பலனை இன்றைக்கி நம்ம பெறுவதற்கு நமக்கு அமைப்பு இருக்குது. இப்போ சூரியன் வந்து நமக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள், இடம், பிரயாணங்கள், வெளிநாடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள், ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஒரு விஷய சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாற்றி செய்ய வேண்டியிருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடலான் இருந்தேன், ஆனால் அந்த முடிவை வந்து திடீர்னு நான் மாற்றிக்கிட்டேன், வேறு இடத்துல போடுறேன். ஒரு இடத்துல போடுறதுன்னு நினைக்கிறத இன்னொரு இடத்துக்கு போடுறது, ஒரு காரியம் நே ஒரு காரியத்தை செய்யலான்னு நினச்சிட்ருக்கிறது இன்னொரு காரியத்துக்கு பண்ணுறது, இது மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை வாங்கி எட்டு ஒன்பது பரிவர்த்தனையாக இருக்கனால திடீர் வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் வந்து செவ்வாய் நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்துலேயும் இருக்குது, பன்னெண்டுலேயும் இருக்குது. அதனால் ரெண்டு இடத்துல இருக்குது. அதனால் நல்ல அமைப்புகளை கொடுக்கும். அதாவது நம்மளுடைய சுயமுயற்சி வெற்றி பெறும். அக்டோபர் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். நாலாம் இடத்துல சந்திரன். அதனால் வேலை வாய்ப்புகள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், குடிசை தொழில்கள், ஜாப் ஒர்க்கு, ஒரு உணவு சம்மந்தப்பட்ட தொழில், உடைகள் சம்மந்தப்பட்ட தொழில், மருத்துவ தொழில், திரவ நிலை சம்மந்தப்பட்ட தொழில், விவசாய தொழில், அனைத்து விதமான கலை சார்ந்த தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ தையல் கலைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் கலை சார்ந்த தொழில்கள். அதனால் மலர்கள், காய்கறி கடை, பழம் இதெல்லாமே ஆதிக்கம் உள்ளது தான். இந்த வகையில் இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, உறவினர்கள் வர்றது, தாயாருக்கு ஒரு சிறப்பான நிகழ்வுகள் நடக்கிறது, இதுக்கெல்லாம் இன்றைக்கி சாத்தியம் நல்லாயிருக்கும். அக்டோபர் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் ஒன்று ரெண்டு பாதங்கள் மதியம் மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும். அதுக்கப்புறம் கும்பராசியில் இருக்கிற மூணு நாலு பாதம் அவிட்டமாக மாறிடுது சந்திரன். இப்போ செவ்வாய் நமக்கு குரு நட்சத்திரத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். குரு எட்டில் இருக்கார் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில். இன்றைக்கும் நம்ம வந்து திடீர் வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம், திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு வேலை செய்கிறோம், ஒரு முக்கியமான ஆர்டர் கிடைக்குது, ஒரு நல்ல மனிதருடைய சந்திப்பு கிடைக்குது, ஒருத்தருடைய உதவி கிடைக்குதுன்னாலும் அதுவும் அதிர்ஷ்டம்தான். அது மாதிரி இன்றைக்கி நல்ல அமைப்புகள் உண்டு. இன்றைய செவ்வாய் வந்து நமக்கு இறையருளுக்கு சாதகமாக இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட வேலைகள் மற்றும் படிப்பு, மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைகளில் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் போகிறதுல சின்ன சின்ன திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு தள்ளி போட வேண்டி வரும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அக்டோபர் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரம் கும்பராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகு நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். அஞ்சாம் வீட்டில் சனி அதே சதய நட்சத்திரத்தில் இருக்கனால சனி சந்திரன் சேர்க்கை பலனை தர்றாங்க. இன்றைக்கி வந்து சுபகாரியங்களுக்கு குழந்தைகள் நலம் மற்றும் நம்முடைய கலைகள் அபிவிருத்தி இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை வந்து சில பேர் டெம்பரரியாக வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ இன்றைக்கி லீவாக இருக்கும், வேலை கே வேலை இல்லைன்றவாங்க. வேலையே வேலையே ரெகுலராக போயிட்டுருக்கவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் ஒர்க்கு. அதிகமான ஒரு பொறுப்புகள் இல்லாத ஒரு ஃப்ரீனஸ் இன்றைக்கி இருக்கும். அதனால் மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அக்டோபர் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் சந்திரன் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நமக்கு எட்டில் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை தான் மறுபடியும். மற்றபடி இந்த குருவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் இருக்கார். விசாக நாலாம் பாதத்தில் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல நம்ம லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல குருனுடைய நட்சத்திரத்திலிருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போ நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு சார்ந்து பேசும்போது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கும். எட்டாம் இடம் குரு அப்படின்னாலே நமக்கு ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் எனர்ஜியும் உண்டு பண்ணிகிட்ருக்கும். அதனால் இந்த குருனுடைய நட்சத்திரத்தில் நமக்கு எந்த கிரகம் போனாலும் சரி, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நமக்கு செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் வம்பு வழக்கு இல்லாமல் பார்த்துக்கிற மாதிரி பக்குவமாக நம்ம நடந்துக்கணும். அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம்.
அதாவது மீன ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு ஆறாம் இடத்துல. அதே உத்திரட்டாதியில் தான் ராகு போயிட்டுருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை தர்றாங்க ஆறாம் இடத்துல. வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு புதிய மாற்றங்கள் நிகழும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு திங்கிங் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தோம்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறதுல சந்திரன் போகிறது வந்து பண வரவுக்கு நல்லாயிருக்கும், தொழில் பலத்துக்கு நல்லாயிருக்கும், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். உடல் உபாதைகளில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சாப்பிடக்கூடாததை சாப்பிட்றது அல்லது ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதன் மூலமாக கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மற்றும் குடல் சார்ந்த ப்ராப்ளம்ஸ், அடிவயிறு, அதாவது மோஷன் போகிறது, அஜீரண கோளாறு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பொருளாதாரத்துக்கும் வேலைக்கும் தொழிலுக்கும் நல்லாயிருக்கு. அக்டோபர் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். அதாவது புதன்கிழமையே இரவு ஏழு மணி பன்னெண்டு நிமிடத்திற்கு ரேவதி தொடங்குகிறது. வியாழக்கிழமை மாலை நாலு இருபது வரைக்கும் இந்த புதனுடைய ரேவதி நட்சத்திரம். புதன் கிரகம் வந்து நமக்கு சுவாதியில் லக்னத்திலேயே இருக்கார், ராகுனுடைய நட்சத்திரத்தில். அதனால் சிந்தனையில் பல கற்பனைகள் பிரம்மாண்டமாக இருக்கும். தொழில் சார்ந்த கற்பனைகள், பண வசதி சார்ந்த கற்பனைகள், ஈடுபாடுகள் எல்லாமே இருக்குது. நமக்கு ஒன்றாம் இடத்துல புதன் இருந்தாலும் அவரை நிற்கிற ராகு சுவாதியின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அந்த ராகு நிற்கிற நட்சத்திராதிபதி சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது இன்றைக்கும் வேலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்தவர்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஆர்டர் கம்மியாக இருக்கும். ஒரு சிலருக்கு லீவு இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உறவினர் மகிழ்ச்சி, ஒரு பிக்னிக் போகிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் அனுபவிக்கிறது, இப்படி போயிட்டுருக்கும். மறுநாள் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம். மேசராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. முதல் நாள் வியாழக்கிழமை மாலை நாலு இருபதுக்கே தொடங்கிறது. கேது நமக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து எதிர்பாராத சில செலவுகள், கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு அபிப்பிராய பேதங்கள், இதெல்லாம் வந்து இருக்கும். கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணும். அதே நேரத்தில் சரியாக தூக்கம் வராமல் பிரச்சனையாக இருக்கிறது, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து கேதுனுடைய வேலை. அந்த அஸ்தம் அப்படின்றது வந்து மனோகாரகன் சந்திரன். அதனால் நமக்கு தொழில் சார்ந்து முதலீடுகள் பண்ணுறதுலையும் இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கணும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை பரணி நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினெட்டில் வந்து மதியம் ஒரு மணி இருபத்தாறு நிமிடத்திற்கே பரணி தொடங்கிடுது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் சனிக்கிழமை பத்து நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. சுக்கிரன் நமக்கு அனுஷ நட்சத்திரத்தில் மாறிடுறார். நமக்கு ரெண்டாம் இடத்துல விருச்சிக ராசியில் சனியோட நட்சத்திரத்தில் மாறிடுறார். அதனால் இன்றைக்கும் வந்து பொருளாதாரம் கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். உறவுகள் நல்லாயிருக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். புதிய ஆர்வங்கள், புதிய கலைப்படைப்புகளில் இருக்கவங்க புதுசாக கலைப்படைப்புகளுக்கு நல்லாயிருக்கும். பேச்சு திறமையில் இருக்கவங்களுக்கு அதன் மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். அக்டோபர் இருபதாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து நாற்பத்தாறுக்கு உங்களுக்கு பரணி முடிஞ்சிருது. கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் வந்து சாயந்தரம் நாலு மணி ஒம்பது நிமிடத்திற்கு மேசராசியில் சந்திரன் முடிஞ்சு நமக்கு எட்டாம் இடமான ரிஷபராசியில் மாறிடுறார். அப்போ அது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அதனால் அந்த ஈவினிங்கு இருந்து எட்டில் சந்திரன் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கணும், நாலு மணிலேருந்து. அதனால் சில புது காரியங்கள் ரிஸ்க் எடுக்கிறது, தனியாக ட்ரைவ் பண்ணுறது, ரொம்ப வந்து வருத்திக்கிட்டு செய்கிற செயல்கள், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதிகமாக மன உளைச்சலுக்கு அல்லது உடல் உபாதைகளுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் வேலை செய்வார். சூரியன் வந்து நமக்கு சூரியனுங்கிறது ஒரு வெப்ப கிரகம். நமக்கு வந்து எதிர்பார்க்குற விஷயத்த அவர் சூரியனுடைய பலம் இருந்தால் தான் செய்ய முடியும். எல்லாமே அவரும் விரயத்தில் இருக்கிறாருங்கும்போது, எட்டில் குருவும் இருக்கிறாருங்கும்போது கொஞ்சம் இன்றைக்கி நிதானமாக நடந்துக்கணும். காலையில் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் இருபது காலையில் எட்டு முப்பத்தொன்றுக்கு அது முடியுது கார்த்திகை நட்சத்திரம். அப்புறம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணியில் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு தொழில் கிரகம் பத்தாம் அதிபதி, அதில் வந்து நமக்கு நல்லது நடக்கும். ஆனால் கொஞ்சம் மன நெருடல் இருந்துக்கிட்டு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் பொருளாதாரத்துக்கோ வேலைக்கோ வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். கொஞ்சம் கௌரவத்தை எதிர்பார்க்காம வேலை செய்ய வேண்டி இருக்கும். இந்த மாதிரி பத்து நாட்களுக்கான பலனை பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.